நிகழ்வு ஆரம்பிக்கும் முகமாக மாலை அணிவித்து எங்களுடைய விருந்தினர்களை அன்போடு வரவேற்போம். அடுத்த செய்தினை ஜிஎஸ்டி அடுத்த செய்தினை நக்டா சார்பாக ஓ ஓ அடுத்த செய்தினை அடுத்த செய்தினை
தூக்காதீங்க. போட்டோ
நன்றி. முகாமை செய்தல் என்ற திட்டத்தில் நன்னீர் மீன் வளர்ப்பு திட்டமாக இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக மாந்தை மேற்கில் பத்து கிராமங்களை தெரிவு செஞ்சு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. அதில் தான் காத்தாங்குளம் கிராமத்தில் திட்டம் சம்பந்தமான விளக்கத்தோடு தொடர்ந்து ஆசியுரையை வழங்குமாறு எங்களோட பங்கு தந்தை அவர்களை கேட்டுக்கொள்வோம். ஆசியுரை.
நம்முடைய அமைப்பின் தலைவர்களே, கூடியிருக்கின்ற அனைத்து இந்த கிராமவாசிகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நன்னீர் மீன்பிடி வளர்ப்பு அறிமுகம் செய்வதற்காக நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். வழமையாக பல இடங்களிலே இந்த மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு, நண்டு வளர்ப்புன்னு சொல்லி சிறிய கிராமங்களிலே சிறிய அளவிலே மேற்கொள்ளப்படுகிற நிகழ்வுகள் பயன் கொடுப்பது கொஞ்சம் குறைவு. ஆனால் பெரிய அளவிலே செய்யப்படுகிற காரியங்கள் பயன் கொடுக்கிற காரணம் அந்த அளவுக்கு வேலையாட்கள், கூலியாட்கள், நிறைய அர்ப்பணிப்புகள், வருமானத்தை நோக்காக கொண்டு செயல்படுகிற பல பண்ணைகள் இருக்கிறது. பல முறையிலே உற்பத்தி செய்யணும், வளர்க்கணும்னு சொல்லி அந்த முயற்சியோடு இந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள். ஆகவே இதற்கு முதலாவதாக அர்ப்பணிப்பு தேவை.
உத்தியோகஸ்தர் அவர்களையும் இந்த வேளையிலே வருக வருக என வரவேற்று நிற்பதில் பெரும் மகிழ்வு அடைகின்றோம். திட்டமிடல் விழுதுகள் நிறுவனத்திலிருந்து எங்களுக்கு ஆலோசனைகளை வழங்கி பல முன்னோடி வகுப்புகளை நடாத்தி இதனுடைய பலாபலன்களை எங்களுக்கு ஏற்கனவே அறிவித்த அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த வேளை.
ஒன்றியமும் ஜெர்மன் அரசாங்கமும் இணைந்து நிதி நிதி அந்த நிதியுதவியின் கீழே தான் இந்த திட்டம் செய்யப்படுகிறது. நான் சொந்த இடம் மன்னார் தான்.
உண்மையிலே இந்த திட்டம் செய்யணும் என்று யோசிச்சதுக்கான காரணம், இதே மாதிரி ஒரு திட்டத்தை நாங்கள் ஒருக்கா போய் அனுராதபுரத்தில் போய் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் இந்த திட்டத்தினுடைய முக்கியமான விஷயம் என்னென்றால், நிதி சம்பந்தமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய காசு, இது ஒரு பெரிய என்ன சொல்கிறது, பெரிய லட்சக்கணக்கான பெருமதியான விஷயம் இல்லை. ஆனால் இங்கே உள்ள முக்கியமான விடயம் என்னென்றால், இதை வந்து விவசாய அமைப்புகளை செய்யலாம். இது அப்படி ஒரு செய்கிறதுக்கான ஒரு மாதிரியாக இது காட்டப்பட வேணுங்கிறதுக்காக வேண்டி தான் உண்மையாக நாங்கள் செய்யணும் நான் உண்மையாக யோசித்தது. என்ன, நான் வேற ஒரு மீட்டிங்குக்கு போயிருக்க டைமில் அது ஒரு சிங்கள கிராமம். அன்றைக்கு பார்த்தா அவங்க என்னென்ன அந்த முக்கியமான விஷயம் என்னென்றால், அவங்க மீன் குஞ்ச
இந்த இடத்துல வந்து நன்றி சொல்ல வேணும். எங்களுடைய மாந்தை பிரதேச செயலகத்தினையும் செயலகத்தை சார்ந்த ஒரு பத்து கிராம நிறுவனத்துக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது உண்மையிலேயே மிக சிறப்பான ஒரு திட்டம். மிகவும் அதாவது வருமானத்தை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு திட்டம் ஒன்று இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு.
விஷயம் விளங்குதா இது?
வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதற்காக கலந்து கொண்டிருக்கக்கூடிய எனது பிரிவின் பயனாளிகள், ஏனைய மதிப்புக்குரிய கௌரவ கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு.
ஜிவா அதோ நான் இப்போ பாருங்க ரெண்டு கிடக்கு.
இது எவ்வளவு இந்த பக்கெட்டில் உள்ளது?
விரால் அதுல கலந்தது தெரியல. விரால்.
இல்லை,
நீங்கள் அங்கே போங்க, அந்த மாட்டுக்கு.
இல்ல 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 வாளியம் தூர தூர இறக்கும், தூர இறக்கும்.
அது சரியா போயிடும்.
மெல்ல மெல்ல
போயிடும்.
தண்ணிக்க வைங்க, ஊத்தாதுங்க, செத்துரும். ஆ அப்படியே உள்ள வைங்க, அப்படியே இஞ்சால சரிச்ச போடுங்க, இஞ்சால. ஆ நட்டு பிடிங்க, அது போகும்.
ஆட்டோமேட்டிக்கா பாம்பு கொண்டு உள்ள விட்டாலும் ஓடி விளையாட போகும்.
கொஞ்சம் ஆழம் சொன்னேன் தானே.
முழுக்க அதுலயே விடுறீங்க.
அங்க கொண்டு போயிட்டு அங்க விட்டாச்சு.
ஐயோ, இந்த இதுல ரெண்டையும் விடுறீங்க. ஐயாயிரம் பத்தாயிரம் எல்லாம் விடுபடுது. தம்பி, அது முழுக்க எடுக்க வழியா எடுக்கண்டா ஆடு.
இது என்ன இது தண்ணியை
அதான் கேட்டேன்.
இவ்வளோ தப்புனா தெரியுது.